ஒருத்தருக்கு DIABETES அப்படின்னு கண்டுபிடிச்ச உடனே முதல்ல கொடுக்கப்படுற மருந்து INSULIN SENSITIZERS. இந்த இன்சுலின் சென்சிடைசருடைய பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடல் சரியான அளவு இன்சுலினை சுரந்தாலும் செல்களால் குளுக்கோஸை கிரகிக்க முடியாத ஒரு நிலை, அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கும் பொழுது அதை சரி பண்ணுறதுக்காக, அதை அட்ரஸ் பண்ணுறதுக்காக கொடுக்கப்படுற முதல் கட்ட மருந்து தான் INSULIN SENSITIZERS. இந்த இன்சுலின் சென்சிடைசர் மருந்து வகைகள் லோ சுகர் கொடுக்கவே கொடுக்காது. ஏன்னா ரத்தத்துல சர்க்கரை அளவுகள் குறையும் பொழுது இன்சுலின் சுரப்பும் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். இந்த சிஸ்டத்தை இந்த INSULIN SENSITIZERS எதுவுமே குழப்புறதே கிடையாது. அதனால இந்த இன்சுலின் சென்சிடைசர் அப்படின்ற மருந்துகளை எடுக்கிற சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு லோ சுகர் போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஈவன் லோ கார்ப் டயட்ல இருந்தும் இந்த மருந்துகளை எடுக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு லோ சுகர் போடுறதுக்கு வாய்ப்பு சுத்தமாக கிடையவே கிடையாது. இன்சுலின் சென்சிடைசர் வகை மருந்துகள் நம்மளோட பசியை குறைக்குது. செல்களுடைய இன்சுலின் உணரும் திறனை அதிகப்படுத்துறதுனால நம்ம குண்டாகிறதும் தடுக்கப்படுது. ப்ராப்பரான யூட்டிலைசேஷன் நடக்குது. ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கிறவங்களும் டயபெட்டிக்கோட ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களும் உடல் பருமனாக இருக்கிறவங்களும் இந்த இன்சுலின் சென்சிடைசர் அப்படின்ற வகையை எடுக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. பாலியோ டயட் மூலமாக உடல் பருமனை குறைச்சி சர்க்கரை அளவுகளை ஓரளவு கட்டுக்குள்ளே கொண்டு வந்து நம்மளுடைய ஹெச்பிஏஒன்சி அளவுகள் அஞ்சு புள்ளி அஞ்சுக்கு கீழே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த இன்சுலின் சென்சிடைசர் அப்படின்ற மருந்துகளை நாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம நிறுத்துறதுக்கு கூட வாய்ப்பு கிடைக்கும். ஒரு தவறான கருத்து இருக்கு. ஒரு தடவை நீரிழிவுக்கு மருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா வாழ்நாள் முழுவதும் மருந்து எடுத்துதான் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சிலர் சர்க்கரை வியாதின்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கூட மருந்து எடுக்காமலே இருக்காங்க. அது மிகவும் தவறான ஒரு அணுகுமுறை. ஆரம்ப கட்ட நீரிழிவுல இந்த மாதிரி இன்சுலின் சென்சிடைசர் அப்படின்ற ஒரு மருந்தை எடுக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு லோ கார்ப் டயட்ல வந்து நம்ம சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த மருந்தை நிறுத்தலாம். இது ஒரு நல்ல வாய்ப்பாகவே அமையும். அது இல்லாம சர்க்கரை பரவாயில்ல, அது ஒரு வியாதியே கிடையாதுன்ற தவறான புரிதல்ல இந்த மாதிரி ஒரு பேசிக்கான இன்சுலின் சென்சிடைசர் கூட எடுக்காம இருக்கிறவங்களுக்கு நம்மளுடைய இரத்த சர்க்கரை அளவுகள் முந்நூறுக்கு மேல உயரும் பொழுது நம்மளுடைய உள் உறுப்புகளான கிட்னி, கண்கள், நரம்பு மண்டலம், லிவர், இரைப்பை, ஆல்மோஸ்ட் எல்லா உள்ளுறுப்பும் ஒரு பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. அதனால ஆரம்பகட்ட சர்க்கரை நோயாளிகளுக்கு கொடுக்கப்படுற இந்த இன்சுலின் சென்சிடைசர் அப்படின்ற ஒரு சிறப்பான மருந்தை நம்ம எடுக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. அதே நேரத்தில் ஒரு லோ கார்ப் உணவு முறையில் நம்ம ஒரு சர்க்கரையை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு பிறகு இந்த இன்சுலின் சென்சிடைசரை நம்ம நிறுத்திக்கலாம். இன்சுலின் சென்சிடைசர் அப்படின்றது ஒரு அருமருந்து அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், இது சுய மருத்துவம் பார்க்கறதுக்கான ஒரு புரிதல் கிடையாது. இந்த மருந்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான். இதை பரிந்துரை பண்ணுறது முழுக்க முழுக்க உங்களுடைய மருத்துவர் கையில் தான் இருக்குது. அடுத்த வகை மருந்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.